Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முதலில் ஜனாதிபதி தேர்தல், ரணில் திட்டவட்டம். யாழில் பயங்கரம், இளைஞர் மீது போலீஸ் உத்தியோகத்தரின் மோசமான செயல். சுதந்திர கட்சியின் தலைமை விவகாரம், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மன்னாரில் திடீரென உள்வாங்கப்பட்ட கடல் நீர், அச்சத்தில் மக்கள். யாழில் மோட்டார் சைக்கிள் சென்ற நபர் திடீர் உயிரிழப்பு. 2024 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. கிராம உத்தியோகத்தர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வெளியான மகிழ்ச்சியான தகவல். திடீரென உடைந்து விழுந்த வெசாக் தோரணம், இருவருக்கு படுகாயம். கடத்தொழிலாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இன்று காலை அமைச்சரவை கூடிய போது ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகுமாறு அவர்களுக்கு அறிவித்துள்ளார். பொது தேர்தலுக்கு பணம் ஒதுக்கப்படவில்லை என்று கூறியுள்ள ஜனாதிபதி, இம்முறை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு மாத்திரமே பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் ஒன்றில் காங்கேசன்துறை போலீஸ் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் ஈடுபட்டதுடன் மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொல்புரம் பகுதியில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் உள்ளிட்ட இளைஞர்களிடையே மோதல் ஏற்பட்டு வாள்வெட்டில் முடிந்துள்ளது. இதில் போலீஸ் உத்தியோகத்தர் உள்ளிட்ட மூவர் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் தனிப்பட்ட முரண்பாடே வாள்வெட்டு சம்பவத்திற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவர் மீது சிவில் உடையில் வந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரால் வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வாள்வெட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்த இளைஞர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக விஜயதாச ராஜபக்சவையும் பதில் செயலாளர் நாயகமாக கீர்த்தி உடவத்தையும் நியமித்தமை சட்டவிரோதமானது என தீர்ப்பளிக்க கோரி கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் தாக்கல் செய்துள்ள மனு மீதான மேன்முறையீடுகள் மூன்றாவது நாளாகவும் ஆராயப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்கவினால் கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் தாக்கல் செய்துள்ள மனுவை நிராகரித்து உத்தரவு ஒன்றை வெளியிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மேன்முறையீட்டு மனு இன்று மேல் மாகாண சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்றில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்சவினால் இந்த மேன்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதன்படி மனு கிகான் குலதுங்க மற்றும் பிரேம் குணவர்தன ஆகியோர் அடங்கிய சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் முன்னிலையில் மீண்டும் அழைக்கப்பட்டது. இதன்போது பிரதிவாதி துமிந்த திசாநாயக்க சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சந்தக ஜெயசுந்தரம் மேலதிக சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளார். இதையடுத்து மேலதிக சமர்ப்பணங்களை முன்வைப்பதற்காக எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு மனு ஒத்திவைக்கப்பட்டது. மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவிலுள்ள வங்காலை வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் திடீரென கடல் நீர் உள்வாங்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் இன்று அதிகாலை முதல் பலத்த காற்று வீசி வருகின்ற நிலையில் கடத்தொழிலாளர்கள் தொழிலுக்கு செல்லவில்லை. இந்த நிலையில் வங்காலை வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் திடீரென கடல் நீர் உள்வாங்கியதோடு கடற்கரையில் கட்டப்பட்டிருந்த படகுகள் மற்றும் வலைகள் நீரில் மிதந்துள்ளன. எவ்வாறு இருப்பினும் படகுகளுக்கு எவ்வித சேதமும் ஏற்படவில்லை என கடத்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். திடீரென கடல் நீர் உள்வாங்கப்பட்டமையினால் வங்காள கடத்தொழிலாளர்கள் மற்றும் கிராம மக்கள் அச்சத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் வங்காலை பங்கு தந்தை மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்லம் அடைக்கலநாதன் ஆகியோர் குறித்த பகுதிக்கு சென்று நிலைமையை பார்வையிட்டதோடு உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊரெழு கிழக்கில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த ஒருவர் திடீரென மயங்கி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். ஊரெழு பிள்ளையார் ஆலயத்துக்கு அருகே நேற்று இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 48 வயதுடைய சிங்கரத்தினம் சசிகுமார் என்பவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மரண விசாரணைகளை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி ந. பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். தரம் 5 மாணவர்களுக்காக நடத்தப்படும் 2024 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அறிவிப்பை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி பரீட்சை செப்டம்பர் 15, 2024 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சைக்கான விண்ணப்பங்களை எதிர்வரும் 27ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை இணையவழி ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
கிராம உத்தியோகத்தர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக உள்நாட்டு அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் அசோக பிரியந்த தெரிவித்துள்ளார். சேவை அரசியலமைப்பின் வரைவு கிராம அதிகாரிகளின் அங்கீகாரத்திற்காக பொது சேவை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி கிராம உத்தியோகத்தர்களுக்கு ஜீன் எனப்படும் புதிய சம்பள குறியீடு வழங்கப்படும். மேலும் புதிய கிராம அலுவலரின் அடிப்படை சம்பளம் ரூபாய் 28,940 தொடக்கம் ரூபாய் 30,140 வரையில் வழங்கப்படும். அத்துடன் கிராம உத்தியோகத்தர் சேவையில் தரம் 2 அதிகாரியின் அடிப்படை சம்பளம் 33,690 ரூபாவாகும். தரம் 3 அதிகாரியின் அடிப்படை சம்பளம் 38,590 ரூபாவாகும் உயரும் என ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை எல்லைக்குள் மாதாந்த அலுவலக கொடுப்பனவை 1000 ரூபாவிலிருந்து 2000 ரூபாவாகவும், மாநகர சபை எல்லைக்குள் 1500 ரூபாயிலிருந்து 3000 ரூபாவாகவும், வருடாந்த எழுது பொருட் கொடுப்பனவை 1500 ரூபாவாக அதிகரிக்கவும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் அசோக பிரியந்த மேலும் குறிப்பிட்டுள்ளார். கம்பகா மரதகமுல பகுதியில் வடிவமைக்கப்பட்டிருந்த வெசாக் தோரணம் ஒன்று திடீரென உடைந்து வீழ்ந்ததில் இருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. பலத்த காற்றினால் இந்த வெசாக் தோரணம் உடைந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5 நபர்கள் இணைந்து இந்த வெசாக் தோரணத்தை வடிவமைக்கும் பணிகளில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவர்களில் இருவர் தோரணத்தின் உச்சியில் ஏறி நின்று கொண்டிருந்துள்ளனர். இதன்போது இந்த வெசாக் தோரணமானது திடீரென உடைந்து விழுந்துள்ளது. இதன்போது தோரணத்தின் உச்சியில் நின்று கொண்டிருந்த இருவரும் காயமடைந்துள்ள நிலையில் காயமடைந்தவர்கள் திவுலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த வெசாக் தோரணத்தை மீண்டும் வடிவமைப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு தாமரை கோபுரம் பௌத்த கொடியிலுள்ள வர்ணங்களில் ஒளிரும் என தாமரை கோபுர நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய நாளை மற்றும் நாளை மறுதினம் கோபுரம் ஒளிரும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கொழும்பு தாமரை கோபுரத்தில் பிரமிக்க வைக்கும் காட்சிகளுடன் வெசாக் பண்டிகையை கொண்டாடுமாறு நிர்வாகம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பல நாள் மீன்பிடி படகுகள் உட்பட அனைத்து மீன்பிடி படகுகளும் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை கடத்தொழிலுக்கு செல்ல அனுமதிக்கப்படாது என கடத்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனை திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த ககவத் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டுள்ளார். அடுத்த சில நாட்களில் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பலத்த மழை மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதை அடுத்து திணைக்களம் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. அத்துடன் தற்போது பணிபுரியும் பல நாள் மீன்பிடி படகுகள் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் ஊடாக செல்லுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நாடு முழுவதும் தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக அதிகரித்து வருகின்றதன் காரணமாக தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் தொடர்ந்தும் அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.